கேட்பீங்க, இது என்னடா முப்பத்தி ஆறு ரன் எல்லாம் ஒரு சாதனையாடா, அது ஆறுக்கு ஆறு அடித்த சாதனை, இது ஆறுக்கு ஆறு அடிக்காமலே முப்பத்தாறு வந்த சாதனை, எப்படிறாப்பா அது? அப்படித்தான் சொல்றேன் கேளுங்க. வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டொன்று தட்டிக்கிட்டுங்க. காரணம், நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடப்பு உலக கிண்ணத்தில் சாதனைக்கு பஞ்சம் இல்லாமல் சாதனையே படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக பெறப்பட்ட ஒரு சாதனை, அதே போன்று நியூசிலாந்து அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் மூலமாக பெறப்பட்ட சாதனை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இம்முறை இடம்பெற்ற உலக கிண்ணம் ஒரு சாதனைக்குரிய உல உலக கிண்ணமாக மாறிவிட்டது என்று தான் நாங்கள் கூற வேண்டும். அந்த வகையிலே அது என்னடாப்பா அந்த இரண்டு சாதனை நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள சொல்றேன் என்ன சாதனைன்னு சொல்லி. அதாவது மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதே போன்று விக்கெட் காப்பாளர், மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டை உலகத்தையே சுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வருடத்தினுடைய டி டுவெண்டி போட்டிகளில் அதிக சிக்ஸர் அடித்த மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் தான் நிக்கலஸ் பூரான். நிக்கலஸ் பூரான் ஒரு ஓவருக்கு, அதாவது நான்காவது ஆப்கானிஸ்தான் அதே போன்று மேற்கிந்திய தீவுகள் அணிகளான போட்டியிலே நான்காவது ஓவரில் ஒரு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிட்டார். கேட்பீங்க, இது என்னடா முப்பத்தி ஆறு ரன் எல்லாம் ஒரு சாதனையாடா? ஒரு பக்கம் ஆரம்பத்தில் யுவராஜ் சிங் அடித்தார், அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் முன்னு இப்போ இந்த நடப்பு நடப்பு உலக கிண்ணத்தில் கூட ஸ்டைனிஸ் ஆறுக்கு ஆறு அடித்தான், முப்பத்தாறு வந்துச்சு. அதே போல் கெவின் பொலாட் அடித்தார் இப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது வேற சாதனை, அது ஆறுக்கு ஆறு அடித்த சாதனை, இது ஆறுக்கு ஆறு அடிக்காமலே முப்பத்தாறு வந்த சாதனை. எப்பட்றாப்பா அது? அப்படித்தான் சொல்கிறேன் கேளுங்க. நிக்கலஸ் புரான் ஒரு ஓவருக்கு முப்பத்தாறு ரன் அடித்தார். எப்படின்னு சொன்னால், அதாவது ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் நான்காவது ஓவரில் முதலாவது பந்துக்கு ஆறு ஓட்டம், இரண்டாவது பந்து நோ பால், அதே போல ஒரு நாலு ஓட்டம் ஒயிட் பால், அடுத்த பந்து ஒரு நாலு ஓட்டம் ஒரு ஒயிட் பால், அடுத்த பந்து நாலு ஓட்டம் ஒரு நோ பால், அடுத்தது நாலு ஆறு ஆறு என்பதா மொத்தமா கூட்டி பார்க்க கொள்ள முப்பத்தி ஆறு ரன் வந்துட்டுங்க. இந்த சாதனையை படைச்சிருக்காரு நிக்கலஸ் பூரான். இதுவரைக்கும் யாருமே இப்படி ஒரு சாதனையை பெற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ச்சியாக ஆறு ஓட்டம் அடிக்காமலே முப்பத்தாறு ஓட்டத்தை பெற்றுக்கொண்ட சாதனை யாருமே நிகழ்த்த இல்லைங்க. அடுத்தபடியான சாதனை என்னன்னு சொன்னால், இந்த சாதனையை இதுக்கு பிறகு நிகழ்த்துறேன்னு சொன்னால் அது மிக பெரும் ஒரு கேள்விக்குறி. அப்படியாப்பட்ட ஒரு சாதனை நியூசிலாந்து இந்த சுற்றுலேருந்து வெளியேறினாலும் நியூசிலாந்து அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் லக்கி ஃபெர்கூசன் என்ன சாதனை நிகழ்த்தி இருக்கிறான்னு சொன்னால், நாலு ஓவர் பந்து வீசி மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். நான்கு ஓவர் மேடின் எந்த விதமான ஓட்டங்களும் கொடுக்கவில்லை. நாலு ஓவருக்கும் இருபத்தி நாலு பந்துக்கும் ஒரு ஓட்டமும் கொடுக்கலைங்க. அதே போல மூணு விக்கெட்டை மனுஷன் எடுத்திருக்காருங்க.
இது உலக கிண்ணத்தில் மட்டுமல்லாமல் வரலாற்றிலே ஒரு சாதனை, டி டுவெண்டி வரலாற்றிலே ஒரு சாதனையாக நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த சாதனையை இதுக்கு பிறகு யார் முறையடிக்கிறேன்னு தெரியாது. அப்படி முறையடிக்கணுமா இருந்தால் நாலு ஓவர் வீசணும், நாலு ஓவருக்கு நாலு விக்கெட் கழட்டணும், நாலு ஓவருக்கு எந்த விதமான ஓட்டங்களும் கொடுக்கவும் கூடாது. இப்படியாப்பட்ட ஒரு சாதனை இதுக்கு பிறகு நிகழ்த்தப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறிங்க. இவரோட பேரு டி டுவெண்டி வரலாற்றிலே பதியப்பட்ட ஒரு பேரு. இவருடைய சாதனையை முறியடிப்பது என்பது மிக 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 ஒரு கடினமான ஒரு வேலை. இந்த இரண்டு பேர்களுக்கும் Bawa Tamil சேனலூடாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று முதலாவது, அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய முதலாவது சுற்றினுடைய அனைத்து விதமான போட்டிகளும் முடிவுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பாக நான் வேறொரு காணொலியிலே உங்களுக்கு மிக மிக சுருக்கமாக தர இருக்கிறேன். அந்த வகையிலே இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக Bawa Tamil சொல்லக்கூடிய இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.